Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, முதல் டைமாக நான் இந்த ஆடிப்பட்டத்துக்கு இப்போ தாங்க முள்ளங்கி அறுவடை பண்ணுற வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். நம்ம Varsha's Thottam பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே அறுவடை வீடியோன்னு காட்டினதில்லை. ஏன் அப்படின்னா நான் எல்லாமே விதைக்கு விதைக்குன்னு விட்டுருவேங்க. அதனால் ஏதோ 1 2 போகிறப்ப எடுத்துக்குவேன். அதனால் வீடியோவே காட்டுறதில்ல. ஆக இந்த வருஷம் வந்து நான் உங்களுக்கு அறுவடை வீடியோலாம் ரொம்ப அதிகமாகவே போடுறேன். அதில் ஃபஸ்ட் டைமாக இந்த ஆடிப்பட்டத்துக்கு அறுவடை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கிங்க, நாட்டு ரக முள்ளங்கி. இது வந்து நமக்கு குரூப்பில் மாறுசமயன் அவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த விதைகளை போட்டு இந்த அளவுக்கு குரோத் ஆகி ஒரு 45-50 நாளே எனக்கு கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள், அறுவடை நான் பிடுங்கி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. கிழங்கு சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருக்குதுங்க. அதனால் நாட்டு ரக விதைகள் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி மாடி தோட்டத்தில் போடுங்க. மற்ற ஹைப்ரிட் கிடைச்சாலும் போடுங்க. 45-50 நாளில் கிடச்சிரும். எந்த முள்ளங்கி வகையாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி போடலாம். இதுலேயே சிவப்பு முள்ளங்கி இருக்குது, வெள்ளை முள்ளங்கின்னு ரெண்டுமே இருக்குது.